முந்தி காலத்தில் உள்ள ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபமாக அவங்கள பாத்திர முடியாது. அவங்க கோட்டையை சுற்றி, அந்த அரண்மனையை சுற்றியே ஒரு பாதுகாப்பு வச்சுருப்பாங்க. அவங்கள தாண்டி யாராலையும் உள்ளே போக முடியாது. அப்படியே தாண்டி போனாலும் உள்ளே இருந்து எந்த பொருளையும் அவங்களால எடுத்துகிட்டு வர முடியாது. இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் ஏசப்பா நம்மளுக்கு காவலாக இருக்காங்க. அவரை தாண்டி நம்மளை யாருமே தொட முடியாது. அப்படி அதை தொட ட்ரை பண்ணுறவங்க எதுக்கு சமானம்னா ஏசப்பாவோட கண்மணியே தொடுறதுக்கு சமானமா. சகரியா 2:8 பாருங்க, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்னு வேதத்துல போட்டிருக்கு. நம்மளோட கண்ணை யாராவது தொட வந்தாலே நம்ம டபக்குன்னு கண்ணை மூடிடுவோம், இல்லைன்னா அவங்கள தொட விடாம கையை தடுத்துருவோம். நம்மளுக்கே அப்படி நம்ம பண்ணும்போது ஏசப்பாவோட கண்மணியை யாராவது தொட முடியுமா? அப்போ யோசிச்சு பாருங்க, சத்ருவோ இல்லை மனுஷனோ நம்மளை தொடவோ நெருங்கவோ முடியாது. அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ வியாதியோ வர மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு என் மேலே அதிகாரம் இல்லைன்னு நீங்கள் வந்து கன்ஃபர்ஸ் பண்ணுங்க, அறிக்கை செய்யுங்க. அப்போ அதன்படியே நடக்கும், உங்க விசுவாசத்தின்படியே நடக்கும். ஏசப்பா உங்களை பாதுகாக்கிறாரு. அதனால ஏசப்பாவை தாண்டி எந்த வியாதியோ எந்த ஒரு பிரச்சனையோ உங்களுக்கு வராது. அதனால நீங்க எதை குறிச்சும் கலங்காம விசுவாசத்துல நிலைத்திருந்து விசுவாசமா அறிக்கை செய்து கொண்டிருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.